உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் நண்பன் டாக்டர் ஏஜிஎஸ் கோல்டுஜி இன்னைக்கு உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை தயவுசெய்து தள்ளிடாதீங்க, இரண்டு நிமிடம் பாருங்கள். நம்ம காலம் இயற்கையால அழிஞ்சு வருது. ஆனா நம்ம இது வரைக்கும் அந்த காலத்துக்கும் இயற்கைக்கும் எந்த ஒரு உதவியும் செய்யாம இப்படியே நம்ம வாழ்ந்துட்டோம். நண்பர்கள், உறவுகள் அனைவரும் தொடர்ந்து ஏதோ ஒரு வேலைக்கு போறோம். அன்னை அன்னைக்கு சம்பளம் வாங்குறவங்களும் இருக்கிறோம், மாதம் சம்பளம் வாங்குறவங்களும் இருக்கிறோம், வார சம்பளம் வாங்குறவங்களும் இருக்கிறோம். ஆனா வாழ்ந்தும் பிறந்தும் செத்துன்னு இருக்கிறோம் வச்சு நம்ம ஏதோ ஒண்ணு சாதித்தோம், ஏதோ ஒண்ணு பண்ணோம் இல்லை. இயற்கை காலங்காலமா இயற்கை சொல்றதை கேட்டு நிலச்சரிவு, மழை, இது போல பிரச்சனை நம்ம வாழ்ந்துன்னு வருகிறோம். நம்ம எதனா ஒரு நல்லது செய்யணும்னு நினைத்தால், இந்த இயற்கை மாறுவா நம்ம எதனா பண்ணணும்னு நினைத்தால், உங்களால நீங்க வாங்குற சம்பளத்துல மாசத்துலயோ வருஷத்துலயோ இதே போல ஒரு மரக்கன்று உங்க பிறந்த நாள்லயோ உங்க கல்யாண நாள்லயோ நீங்க நட நடங்க. நட்டா நாளைக்கு உங்களுடைய தலைமுறை உங்க பேர பிள்ளைங்களோ உங்க பிள்ளைங்களோ சொல்லுவாங்க, இது போல மரக்கன்று எங்க அப்பா நட்டது, இவ்வளவு பெருசா ஆலமரமா வளர்ந்துக்கிறது, எங்க தாத்தா நட்டது அப்படின்னு உங்க பேர பிள்ளைங்க மாற தட்டி சொல்லிக்கும். எதுக்காக இந்த கருத்து நான் உங்களுக்காக நம்ம தொடர்ந்து சொல்லி வருகிறேன்னா, மக்கள் தினந்தோறும் சம்பாரிச்சு அன்னைக்கு ஏதோ ஒரு பொருட்களை விரும்பி பண்ணிடுறோம். ஆனா சாதனைன்னு எதுவும் பண்றதுக்கு இல்ல. நம்ம இல்லைன்னா கூட நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க, மரக்கன்று நடுட்டோம், மரம் வைக்கட்டும், வீட்டுக்கு வீட்டு மரம் வைக்கட்டும். உங்களால வைக்க முடியலையா, இதே போல பூங்கா, மூலிகை பூங்கா, இயற்கை இடத்துல எங்கெங்க இருக்கோ இது போல இடத்துல நீங்க வந்து மரம் வைக்கலாம், செடி வைக்கலாம். இதெல்லாம் ஒரு நாளைக்கு நம்ம தலைமுறை தலைமுறையாக இது ஒரு மரம் வைக்கிறதுனால ஒரு மரம் கனி கொடுக்கும், காய் கொடுக்கும், பழம் கொடுக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு இதை நம்ம சொல்லி வளர்த்தோமா, படிப்பு எந்த அளவுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்குறோமோ அது போல மரியாதையான விஷயத்த பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, இது போல மரக்கன்று நடுறது, சமூக சேவை செய்யறது, நாலு பேருக்கு உதவுறது, இது போல சேவையெல்லாம் செஞ்சா அந்த பிள்ளைங்களுக்கு நாளைக்கு அவங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும், நம்ம குடும்பம் நல்லா இருக்க. இந்த சமூக அக்கறை கொண்டு இந்த டி வீடியோ போட்டேன். நன்றி, வணக்கம். நீங்க அனைவரும் ஒரு விழிப்புணர்ச்சியோட இருக்கதான் இந்த வீடியோ. எங்க வீடியோ எவ்வளவு நேரம் தள்ளாம பார்த்ததுக்கு உங்களை இந்த டாக்டர் கோல்டுஜி உங்க நண்பராக நானும் கேமராமேன் என் தம்பி தயாளன் அவர்களும் இந்த.